தமிழ் எழுத்துலகம் அப்படின்னு பேசுறப்போ ஒரு தவிர்க்க முடியாத ஆளுமை அப்படின்னா கண்டிப்பா புதுமைபித்தன். ஏன்னா அவரை பேசல அப்படின்னா அந்த தமிழ் எழுத்துலகத்தை பத்தி பேசின பேச்சு முழுமையானதல்ல அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய தடம் பதிச்சிருக்காரு. பல வகையான கதைகள், சிறுகதைகள் எல்லாமே எழுதிருக்காரு அப்படின்னு நம்ம பக்கம் பக்கமா பேசிட்டே போலாம். இன்ஃபேக்ட் புதுமைபித்தனை பத்தி தெரியாதவங்க இருக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா நம்மள எத்தனை பேத்துக்கு புதுமைபித்தன் அவர்களுடைய மனைவியும் ஒரு எழுத்தாளரா இருந்திருக்காங்க, அவங்க எழுதவும் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரியும்? Shruti tv literature அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல சமீபமா Nayagi அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி நடத்தப்பட்டு அதுல ஒரு நூற்றாண்டு கடந்த பெண் எழுத்தாளர்கள், ஆஹ் அதுல நிறைய பேருக்கு நிறைய பேர் தெரியல அப்படிங்கிறதுக்காகவே ஒரு நிகழ்வு மாதிரி நடத்தி அதோடைய வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணிருந்தாங்க. எனக்கு paper bags and me Anand மூலமா அந்த வீடியோ தெரிய வந்தது. அதுல ஒவ்வொன்றா நான் பார்த்துட்டு இருந்தேன். இன்னைக்கு நான் பார்த்தது வந்து ஜாதீபா வந்து Kamala Virudhachalam அப்படிங்கிறவங்களை பத்தி பேசியிருக்காங்க. அந்த Kamala விருத்தாச்சலம்ங்கிறது வேற யாரும் இல்ல, நம்ம புதுமைப்பித்தனுடைய மனைவி தான் அப்படிங்கிறது அவங்க பேசினப்போதான் எனக்கு தெரிஞ்சது. இன்ஃபேக்ட் அவங்களுக்கே அது வந்து இவங்களை பத்தி பேசணும் அப்படிங்கிறப்போ அவங்க ரிசர்ச் பண்ணப்போதான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அவங்க சொன்னாங்க, எனக்கு வந்து புதுமைபித்தன் புதுமைபித்தன் அப்படின்னு நம்ம சொல்லி சொல்லி அவருடைய இயற்பெயரான விருத்தாச்சலத்தையே நம்ம மறந்துட்டோம். சோ Kamala Virudhachalam அப்படிங்கிறது வேற யாரோ போல அப்படின்னு நம்ம நினைச்சிட்டோம் அப்படிங்கிறப்போ எனக்கு வந்து பயங்கர ஆச்சரியமா இருந்தது. ஆஹ் இவ்வளவு, அதாவது ஒரு இன்றியமையாத ஆளுமை, அவரை ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது, அவரை பத்தி பேசலன்னா தமிழ் எழுத்துலகமே வந்து முழுமை அடையாது அப்படிங்கிற ஒரு மனுஷனுடைய மனைவியும் ஒரு எழுத்தாளரா இருந்திருக்காங்க. அது நம்மள நிறைய பேருக்கு தெரியவே இல்லையே அப்படிங்கிறது அவ்வளவு ஷாக்கிங்காவும் and at the same time சர்ப்ரைசிங்காவும் இருந்தது எனக்கு. ஆஹ் இவங்க வந்து அந்த நிகழ்வுல பேசணுங்கிறதுக்காக அவங்களுடைய படைப்புகள் எல்லாம் தேடி போயிருக்காங்க. பட் அவங்களோட படைப்புகள் எதுவுமே இப்ப பதிப்புல இல்ல அப்படிங்கிறது வந்து ரொம்ப வருத்தமான விஷயம் அப்படின்னு சொன்னாங்க. இதுல வந்து அவங்க வந்து புதுமைபித்தன் இறந்ததுக்கு அப்புறமா வந்து ஒரு புக் எழுதிருக்காங்க, புதுமைப்பித்தனின் சம்சார பந்தம் அப்படின்னு சொல்லி. அந்த புக்குமே வந்து எங்குமே பதிப்புல இல்ல அப்படின்னு சொல்லி அவங்க நிறைய இடத்துல தேடி அப்புறம் அவங்களுக்கு ஒரு கனெக்ஷன் மூலமா வந்து ரெண்டே ரெண்டு புக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க குடோன்ல எல்லாம் தேடி எடுத்து கொடுத்திருக்காங்க. அந்த புக்கை வந்து அந்த வீடியோல அவங்க காட்டினாங்க. இதுதான் நம்ம மேபி கடைசியா இந்த இந்த புக்கை பாக்குறதா இருக்கலாம், ஒரு பிரிண்டட் காப்பியா அப்படிங்கிற மாதிரி சொன்னப்போ ரொம்ப கஷ்டமா இருந்தது எனக்கு. இப்படி ஒரு அகைன் இப்படிப்பட்ட ஒரு ஆளுமையுடைய ஒரு மனைவி வந்து எழுதினப்போ அது வந்து நமக்கு ஏன் இந்த பதிப்புல இல்லாம போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி. இது போக அவங்க வந்து பேசணும் அப்படிங்கிறதுக்காக இன்னும் கொஞ்சம் தீ தீவிரமா தேடுதல் வேட்டையில இறங்குறப்போ அவங்களுடைய சிறுகதை தொகுப்பு வந்து ரெண்டு பேர்ல அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. முதலை சட்டை அப்புறம் காசு மாலை அப்படின்னு. ஒருவேளை ரெண்டு தொகு தொகுப்பா இருக்குமோ அப்படின்னு பார்த்தா ரெண்டுமே வந்து ஒரே தொகுப்பு தான். அதுல வந்து ரெண்டு கதைகளையும் இருக்கு அப்படிங்கிறதுனால ரெண்டு பேர்ல இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. ஆனா அதுவுமே எங்கேயுமே கிடைக்கலையா. கடைசியில ரோஜா முத்தையா ஆய்வு நூலகத்துல வந்து அவங்க இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அந்த புக்கு வந்து தொட்டா உடைஞ்சிரும் அப்படிங்கிற நிலைமையில இருந்திருக்கு. அதனால நாங்க வந்து கொடுக்க முடியாது, இதை வந்து ஸ்கேனும் பண்ண முடியாது அப்படிங்கறதுனால இவங்க அந்த நிகழ்ச்சியில பேசணுங்கிறதுக்காக ஜாதீபா அவங்க டெய்லியும் போய் போய் அந்த கதைகளை, அந்த புக்ல இருந்த கதைகளை படிச்சுட்டு வந்திருக்காங்க. இது வந்து எனக்கு இந்த இன்ஃபர்மேஷன் வந்து எல்லாமே புதுசா இருந்தது இல்ல ஒரு மாதிரி அகைன் நான் சொன்ன மாதிரி ஷாக்கிங் அண்ட் சர்ப்ரைசிங்கா இருந்ததுங்கிறத தாண்டி ஒரே ஒரு மன ஆறுதல் இல்லைன்னா ஒரு நெகிழ்ச்சியான விஷயம் அவங்க பேசினதுல அப்படின்னா ஆக்சுவலி அது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அரௌண்ட் இருக்கு அந்த வீடியோ. அதுல நான் வெறும் ஃபைவ் மினிட்ஸ் தான் கேட்டிருக்கேன், இன்னும் ஃபுல்லா முடிக்கல.
அதுல வந்து அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க. இப்போ நான் வந்து வாசிப்பை நேசிப்போம் குழு மூலமா வந்து சிறுகதையாடல் நிகழ்வுல புதுமைபித்தன் அவர்களுடைய சிறுகதைகள் படிச்சிட்டு இருக்கோம். தொடர்ந்து நூத்தி எட்டு நாட்களா படிக்கணும்னு. சோ அதுல எண்பது நாட்கள் முடிஞ்சிருக்கு. இதுல அவர் நிறைய அவருடைய ஒரு எப்படி சொல்றது மனப்பான்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்ல, எழுத்தாளருடைய. அவர் வந்து நிறைய பெண் விடுதலைகள் பத்தி பேசுற மாதிரி, அப்புறம் இந்த சமூகத்து மேல இருக்கிற கோவம் எல்லாத்தையும் கொட்டி கொட்டி எழுதிருப்பாரு. பட் அது நிஜமாவே அவர் தானா அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்று கிடைச்ச மாதிரி இருந்தது எனக்கு. இன்னைக்கு அவங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க அந்த வீடியோல, தன்னுடைய மனைவி எழுதுறாங்க, அது வந்து நிறைய இடங்கள்ல வந்து பப்ளிஷ் ஆகுது. சில நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தாங்க, அது எனக்கு ஞாபகம் இல்லை. ஏன்னா எனக்கு இந்த இன்ஃபர்மேஷன் வந்து ரொம்ப புதுமைப்பித்தனுடைய மனைவி ஒரு எழுத்தாளரா அப்படிங்கிறது வந்து என்னால எத்தனை வாட்டி அதை சொன்னாலும் அது வந்து அவ்வளவு சர்ப்ரைசிங் அண்ட் ஷாக்கிங்கா இருந்ததுனால உடனே பகிர்ந்துக்கணும் அப்படின்னு. ஏற்கனவே தெரிஞ்சிருந்தா வெல் அண்ட் குட், நீங்க வந்து பெரிய ஆளு. பட் எனக்கு ரொம்ப புது இன்ஃபர்மேஷனா இருந்தது. ஸோ என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு அது பயன்படுமே அப்படின்றதுக்காக பகிர்ந்துக்கலாம்னு உடனே வந்தேன். ஸோ அந்த மாதிரி பத்திரிகைகள்ல வந்து அவங்களுடைய கதைகள் எல்லாம் வந்துட்டு இருந்தப்போ இவர் வந்து ஒரு லெட்டர் எழுதுறாரு. ஆக்சுவலி இவரோட மனைவிக்கு இவர் புதுமைபித்தன் எழுதின லெட்டர்ஸ் எல்லாம் வந்து ஒருத்தர் தொகுத்திருக்காரு. அது வந்து பேர் வந்து என்னன்னா கண்மணி Kamala வுக்கு அப்படின்னா அந்த புத்தகமும் வந்து நான் இப்போ டிவிஆர்ல ஆட் பண்ணிட்டேன். அதுல வந்து ஒரு லெட்டர்ல வந்து இவர் வந்து எழுதிருக்காரு, இந்த மாதிரி உன்னுடைய புத்தகங்கள் இந்த மாதிரி எழுத்துக்கள் வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப பெருமைப்படுத்தி பேசுறாங்க, எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீ மேற்கொண்டு எழுது அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஊக்குவிச்சிருக்காரு அவங்களுடைய மனைவியா. இது வந்து எனக்கு கேட்கிறப்போ வந்து அவர் என்ன எழுதினாரோ அதை தான் அவர் செஞ்சு காமிச்சிருக்காரு, என்ன செஞ்சுட்டு இருந்தாரோ அதை தான் எழுதிருக்காரு அப்படிங்கிற மாதிரி என்னால ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சது. பட் ஒன்ஸ் அகைன் நான் வந்து அந்த நிகழ்வை வந்து Nayagi அப்படிங்கிற அந்த நிகழ்வை வந்து பண்ணணும் அப்படின்னு நினைச்சு, அதுவும் முக்கியமா இந்த மார்ச் மாசத்துல பெண்கள் மாதம் அப்படின்னு சொல்ற மாதிரி அதுல வந்து நூற்றாண்டு கடந்த எழுத்து, அதுல வந்து நிறைய ஃபீமேல் ரைட்டர்ஸ் பத்தி அவங்க பேசியிருந்தாங்க. ஒவ்வொருத்தவங்க பேரும் அதுல இந்த பேர் நான் கேள்விப்பட்டதே இல்லையே, இவங்க ரைட் பண்ணிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி. ஆனா பார்த்தா அவங்க அத்தனை Books எழுதிருக்காங்க, அவ்வளவு இன்ஃபர்மேஷன் இருக்கிற மாதிரி ஒரு அழகான புக்ஸா இருந்த மாதிரி இருந்தது. ஸோ கிடைக்கிறப்போ கண்டிப்பா அந்த சேனல்ல யூடியூப் சேனல்ல போய் அந்த பிளேலிஸ்ட்ல செக் அவுட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய ரைட்டர்ஸ் எல்லாருமே பேசின ஒவ்வொருத்தவங்களுமே கூட நான் அகைன் நான் சொன்ன மாதிரி நான் இன்னும் ஃபுல்லா முடிக்கல, பாதி தான் பாத்திருக்கேன் அந்த வீடியோவும் சரி அந்த பிளேலிஸ்ட்டும் சரி. பட் கண்டிப்பா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், நிறைய எழுத்தாளர்கள் பத்தி நம்ம தெரியாம போய்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிறது வந்து ஒரு வேதனையான விஷயமா இருந்தாலும் இந்த மாதிரி நிகழ்வுகள் மூலமா நமக்கு தெரிய வருது அப்படிங்கிறது ஒரு ஆறுதலா இருக்கு. And once again Kamala Virudhachalam ஞாபகம் வச்சுக்கோங்க, புதுமைப்பித்தனுடைய மனைவி, அவர்களும் ஒரு எழுத்தாளர். தொடர்ந்து வாசிப்போம்.